திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தனை காதலால் கூப்புவாதம் கை. நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய டாப்பிக்கோட தலைப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்கு ஆனி மாதத்தினுடைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனி மாதம் மகர ராசிக்கு நல்ல பலன்கள் இருக்கா, எந்த அளவுக்கு நல்ல பலன்கள் இருக்குது, என்ன விதத்தில் நல்ல பலன்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்குறோம். ஸோ இப்போ மகர ராசி அப்படிங்கிற ராசிக்கு வந்து முதலை உருவம் கொடுத்துருக்காங்க. இந்த ராசியில் வந்து உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு. முதலை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சுயநலத்தினுடைய உச்சபட்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுயநலம் எப்படின்னு கேட்டிங்கன்னா முதலை வந்து இரைக்காக பதுங்கி இருக்கும் ஒரு தன்மை கொண்டது. அது மாதிரி இவங்க இருக்கிற இடம் ஏது அப்படிங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இரை வந்ததும் தங்களுடைய சுயரூபத்தை காட்டுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இவங்க வந்து நாடகம் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் நடிச்சே தங்களுடைய காரியங்களை செஞ்சுட்டு போவாங்க அப்படின்ற ஒரு தன்மை உங்கள் ராசியில் உண்டு. ஸோ இது வந்து அறிவாளியான ஒரு ராசின்னு சொல்லலாம். புத்தி கூர்மையோட ரொம்ப அமைதியாக இருக்குது. பொறுமை ராசி, ஏன்னா நில ராசிகள் அப்படின்ற அடிப்படையில் வர்றதுனால இது வந்து சதுப்பு நிலத்தை குறிக்குது அப்படின்றதுனால இது வந்து பொறுமைக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஸோ இந்த ராசியில் ஏற்றங்கள் நிறைய இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் அதிகபட்ச நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மேசம், சிம்மம், கன்னி, துலாம், மகரம் இந்த 5 ராசிகள். அதில் ஐந்தாவது ராசியாக அந்த மகர ராசியும் இடம்பெறுது. ஆனி மாதங்கள் நிறைய நல்ல பலன்கள் தான் நடக்குது. 95% வந்து நல்ல பலன்கள் தான் அந்த ஆனி மாதத்தில் இந்த ராசி கிடைக்குது. ஸோ இந்த ஆனி மாதத்துக்கு மிதுன ராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய இந்த மாதத்தை வந்து நம்ம ஆனி மாதம்னு சொல்கிறோம். இந்த ஆனி மாதத்துக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா வைகாசி 32ஆம் தேதி அன்னைக்கு இரவு 9:30க்கு சூரியன் மிதுனத்தில் பயணிக்க ஆரம்பிப்பார். அந்த நேரத்தை வந்து நாம் ஜோதிட பஞ்சாங்கத்தை வந்து என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா சடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சடசீதி புண்ணிய காலத்தில் சிவனையோ அம்பாளையோ கணபதியோ முருகனையோ அல்லது ஞானிகளையோ ரிஷிகளையோ சித்தர்களையோ இவர்களை தனியாகவோ அல்லது எல்லாரும் இருக்கக்கூடிய இடமா பார்த்து கூட நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கர்மா பெரிய அளவில் குறையும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஸோ அந்த ஒரு புண்ணிய காலத்தின் வந்து எல்லா மாதங்களுக்கும் ஒவ்வொரு புண்ணிய காலம் உண்டு. அதை நம்ம அந்தந்த ராசி பலன்கள் பார்க்கும்போது சொல்லிக்கிட்டே வரோம். அதில் இந்த மாதத்துக்கான ஏற்றம் வந்து சடசீதி புண்ணிய காலம் தான். இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு இதுதான். ஸோ இப்போ ராசி பலன்கள் மகர ராசிக்கு ராசி பலன்கள் பார்க்கும்போது ராசி பலன்கள் எப்பவுமே பொதுவானது தான். பர்டிகுலராக இந்த ராசிக்கு இந்த பலன் அப்படின்னு சொல்கிறதானே தவிர இது எல்லாரும் மகர ராசிக்கும் பொருந்துமான ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம், நிறைய விஷயங்கள் நடக்காமலும் போகலாம். பொதுப்படையாக சொல்லும்போது எல்லாமே நடக்கும் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அதுக்காக இதில் இருக்க எல்லாமே நடக்காமையும் போகாது. அதிகபட்ச பலன்கள் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்கள் சுய ஜாதகத்தின்படி தசாபுத்தி பலன்கள் படி மாறி மாறியும் நடக்கும்.
இப்போ எதிர்மறையாகவும் நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல, பாசிட்டிவாகவும் பெருசாக சொல்ல போகிறதில்ல. பொதுப்படையான விஷயங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். ராசி பலன் பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழுந்துச்சு அப்படின்னா ராசி பலன் பார்க்கணும். ஏன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் ராசி பலன்கள் வந்து கோச்சார நிலைகளை காட்டி கொடுக்கும். அதை நம்ம வந்து மென்ஷன் பண்ணி வைப்போம். அதை நீங்கள் கவனிக்காமல் போனீங்கன்னா யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் அது. ஸோ அதனால் ராசி பலனையும் பார்க்கணும், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் பார்க்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு 4 மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது 5 மாதங்களுக்கு ஒரு முறையோ உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்கள்ட்ட கொடுத்து, ஐயா பலன் எப்படி இருக்குது, நாங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படின்றத நீங்கள் கேட்டுக்கணும். அப்போ மட்டும்தான் வந்து உங்களுக்கு எதிர்கால பலன்களை அறிஞ்சிக்கிட்டு பாதுகாப்பாக நீங்கள் நடந்துக்க முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம மகர ராசிக்கு உண்டான கிரக நிலைகள் அடிப்படையை நம்ம முதல்ல பார்த்தலாம். மகர ராசிக்கு 2ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனி பகவான், 3ஆம் வீட்டில் கோச்சார ராகு, 4ஆம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய், 5ஆம் வீட்டில் குரு, 6ஆம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன். உங்கள் மகர ராசிக்கு 8ஆம் வீட்டில் கேது. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள், இந்த ஆனி மாதத்தில் கிரக நிலைகள் அப்படிங்கிறது. ஆனி மாத கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மாத கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுது. அதில் செவ்வாய் 28ஆம் தேதி கடகர மிதுன ராசி ரிஷபம் மேஷம் விட்டு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய புதன் 15ஆம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. அதே மாதிரி 22ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சினால நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எதுவும் மாறப்போகிறதில்லை. ஏன்னா நம்ம பெரும்பாலுமே அந்த நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வச்சு தான் நம்ம ராசி பலனை கொடுக்குறோம். ஸோ பலன்கள் பெரிய அளவில் மாறப்போகிறதில்ல. வக்ரமோ இதோ எது ஒன்றும் இந்த மாதத்தில் இல்லை. ஸோ அப்படியே பலனை எடுத்துக்கலாம். இப்போ மகர ராசிக்கு உண்டான பலன்களை எடுப்போம். மகர ராசிக்கு ராசிநாதன் 2ஆம் வீட்டில் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால ராசி ரொம்ப சேஃபாக இருக்குது. அப்போ ஜாதகர் ரொம்ப வலிமையோடு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். தனவரவு நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ராசியவே குரு பார்க்குது. தனகாரகனான குரு புத்திரகாரகனான குரு ராசியை பார்க்குது அப்படின்றதுனால யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ இந்த ஆனி மாதத்தில் குழந்தை கிடைக்கும். யாருக்கெல்லாம் பொருளாதாரத்தில் தடை இருக்கோ இந்த ஆனி மாதத்தில் பொருளாதார தடைகள் சரியாகும். ஸோ ராசியை குரு பார்க்குறது ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். ராசியை மட்டும் குரு பார்க்கல, ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்குது, ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்குது. 8 10 2 இந்த 3 ராசி 8 10 ராசி இந்த 3 இடங்களையும் குரு பார்க்கறதுனால ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது இந்த மகர ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குருவும் பார்த்து கேதுவும் பார்க்குது. அதனால் வரக்கூடிய லாபம் அப்படிங்கிறது பயன்படக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். சனியினுடைய 10ஆம் பார்வையும் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குது. இதனால் தொழில்னால லாபம் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் உண்டு. தொழில் என்ன பண்ணீங்கனாலும் சரி அதனால் லாபம் உண்டு. மகர ராசிக்கு 9 கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் வீட்டில் மறையுது. 8 கூடிய புதன் வந்து 6ஆம் வீட்டில் மறையுது. 8 கூடிய சூரியனும் 9 கூடிய புதனும் 10 கூடிய சுக்கிரனும் 3 பேரும் சேர்ந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டில் மறைகிறாங்க. அப்போ உங்களுக்கு 8 9 10 இந்த 3 கிரக அமைப்புகளும் 6ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது, 6ஆம் அதிபதியும் ஆட்சி பலம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிக்கலான ஒரு விஷயம் தான். என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள், இவங்களுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இதுதான் அந்த ஆனி மாதத்தில் மகர ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது. நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3க்கு 12 கூடியவர். அப்போ தாயாருடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும், ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் எழுத்து டாக்குமெண்ட் இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் மூணாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. செவ்வாய் பலமாக தான் இருக்குது உங்கள் ஜாதகத்தில். செவ்வாய் வந்து 3க்கும் 11 கூடியவங்க மூணாம் வீட்டில் ஆட்சி பலமாக இருக்காங்க. இதனால் இளைய சகோதர வழிகளில் உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் வீட்டில் ராகு இருக்கிறதும் என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரலாம். மூணாம் வீட்டில் ராகு வந்து நீங்கள் ஒன்று சொல்ல போக வேற ஒன்று புரிஞ்சிக்க அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். மகர ராசிக்கு ஆட்சி பெற்ற சனி பகவான் வந்து உங்களுக்கு என்னதான் சப்போர்ட்டிவாக இருந்தாலும் மூணாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. இருந்தால் கருத்து வேறுபாடுகள் நண்பர்கள்ட்டையோ அல்லது குடும்பத்திலேயோ கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு 10ஆம் வீடு ஒரு நல்ல நிலையில் இருக்குது. 11ஆம் வீட்டை குரு பார்க்குறாங்க அப்படின்றதுனால தொழில் மூலமாக லாபம் இதெல்லாம் கிடைக்கும். தனவரவு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பெரிய அளவில் தனங்கள் வராட்டியும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற நிலைமையில் உங்களுக்கு பொருளாதாரம் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ குழந்தை வழியில் பார்க்கும்போது அஞ்சாம் வீட்டில் உங்களுக்கு வந்து மகர ராசிக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி 6ல் போய் மறையிறதுனால குழந்தைங்க வழியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குழந்தைங்க வழியில் அவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஐந்தாம் வீட்டு அதிபதி 6ல் மறைகிறாங்க. ஸோ தந்தைக்கும் மகளுக்குமான உறவு, தந்தைக்கும் மகனுக்குமான உறவு கொஞ்சம் கருத்து வேறுபாடாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போய் ஆகணும். மகரத்துக்கு 7 கூடிய சந்திரன் ஏழாம் வீட்டை எந்த அசுபர்களும் பார்க்கல. ஆனால் எட்டாம் வீட்டை சனி பார்க்குறாங்க ஏழாம் பார்வை அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் விரிசல்கள் வர வாய்ப்புண்டு. ஸோ அதனால் நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். ஆனால் ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறது கருத்து வேறுபாடுகள் நடக்கும். ஆனால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அந்த வார்த்தைகள் வித்தியாசமாக வர்றது இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ மகர ராசிக்கு எதிர்மறையான பலன்கள் வந்து இல்லை, பாசிட்டிவான பலன்கள் தான் நிறைய இருக்குது. சில அசுபமான பலன்களை அங்கங்கே நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். இப்போ மகர ராசிக்கு உண்டான இந்த ஆனி மாதத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை நிறங்களை பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து அம்மன் தெய்வங்கள், சப்தகன்னி இது மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கிங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான வழிபாடு. நிறம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் எண் பயன்படுத்திக்கோங்க. அஞ்சாம் எண்ணில் வரக்கூடிய மற்ற எண்களான 23, 32 இந்த மாதிரி எண்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது இதுதான். அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு, சப்தகன்னி வழிபாடு, அம்மன் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மகர ராசி இந்த ஆனி மாதம் வந்துட்டு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தான்.